Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்திக்கு அவல் ஒரு முக்கிய பிரசாதமாக நம்ம சாமிக்கு வச்சு படைப்போம். அந்த அவலை வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்திக்கு தான் சாப்பிடணுன்றது கிடையாது. நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ செஞ்சு சாப்பிடக்கூடிய ஈஸியான ஒரு sweet ரெசிபி தாங்க. இந்த aval sweet செய்யறதுக்கு ஒரு கப் எடுத்துகிட்டு அந்த கப்பில் நான் ஒரு கப் அளவுள்ள சிகப்பு கெட்டி அவல் சேர்க்கிறேன். மெஷர்மெண்ட் கப்பில் 250 ml அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும். அதில் ஒரு கப் அளவுள்ள கெட்டி சிவப்பு அவல் இதில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு அதில் இருக்க தூசு எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும். முதல்லையேவும் அவலில் கல்லுலாம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இதே போல் ஒரு 4 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை இருத்துட்டு அதுக்கப்புறம் இதில் சமையலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய தண்ணியை இதில் ஊற்றி அவலை ஊற வைக்க போகிறோம். அவல் ஒரு மணி நேரத்துக்கு ஊறிச்சுன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் கெட்டி அவலில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நமக்கு அந்த டெக்ஸ்சர் கரெக்டாக கிடைக்கும். சிகப்பு அவல் இல்லைனாலும் வெள்ளை அவலில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இது அப்படியே ஊற விட்டாச்சு. ஊறின பிறகு பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக நல்லா இது ஊறி வந்திருக்கு. கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக இருந்ததுன்னா அந்த எக்ஸஸாக இருக்க தண்ணியை வடிகட்டி நம்ம எடுத்துக்க போகிறோம். ஆனால் அவல் நல்லா சாஃப்டாக நமக்கு ஊறி வந்திருக்கணும். இப்போ இந்த ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த அவலை யூஸ் பண்ணி நம்ம ஸ்வீட் செஞ்சிடலாம். தண்ணி நிறைய இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடிகனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிடணும். கடாயில் அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இருந்ததுன்னா அதையெல்லாம் போன பிறகு இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட அளவு நம்ம விருப்பப்படி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்தேன். இதில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்ககிட்ட வேறு எந்த ட்ரை நட்ஸு ஃப்ரூட்ஸு இருக்கோ அதை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். பிள்ளைங்களுக்கு எது விருப்பமோ அதெல்லாம் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு கோல்டன் கலரில் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இதுலேயே விட்டும் செய்யலாம். ஆனால் முந்திரி பருப்பு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் இவ்வளவு தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு கப்பு அவலுக்கு நீங்கள் ஒரு கப் அளவு தேங்காய் துருவலும் சேர்க்கலாம், அரை கப் அளவும் சேர்க்கலாம், கால் கப் அளவும் சேர்க்கலாம். நமக்கு தேங்காய் எவ்வளவு பிடிக்கும், தேங்காய் நமக்கு எவ்வளவு அவைலபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காவை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்து நெய்யில் இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. இது போல் துருவிட்டு வறுத்து எடுக்கும் பொழுது தேங்காயோட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் இது போல் உதிரு உதிராக வறுபட்ட பிறகு இதில் ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருக்க அவல் சேர்த்துட்டு 2 சிட்டிகை அளவு உப்பு இதில் சேர்த்துட்டு இந்த அவலை இதில் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இது போல் கலந்து விடும்பொழுது கெட்டி அவலாக இருந்ததுனா தான் அது குழஞ்சி போகாமல் இருக்கும். நீங்கள் பேப்பர் அவலில் செஞ்சிங்கன்னா நம்ம அலசவும் முடியாது. சப்போஸ் நீங்கள் அலசுனிங்கன்னா உடனே அது ஊறி குழகுழப்பாக மாறிடும். அதனால் கெட்டி அவலில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிக்கிட்டு இது போல் கரெக்டாக நமக்கு உதிரு உதிராக வந்துடும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இது போல் வந்துடும். இப்போ நான் இதில் பனங்கருப்பட்டி பாகு சேர்க்கிறேன். நம்ம பனங்கருப்பட்டியில் சர்க்கரை பொங்கல் செஞ்சோம். அந்த சர்க்கரை பொங்கலுக்கு பனங்கருப்பட்டியை எப்படி பாகாக எடுக்கிறது அப்படிங்கிறதும் அந்த வீடியோலேயே நம்ம சேர்த்து சொல்லியிருக்கோம். இதுலேயும் அதை காமிக்கணும் அப்படின்னா வீடியோ ரொம்ப லாங்காக போகுன்றதுனால நான் இந்த பாகை டைரெக்டாக சேர்த்துட்டேன். இதை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பனங்கருப்பட்டியில் நிறைய தூசு இருக்கும். அதனால் நீங்கள் 1 கப் அளவு அவல் எடுத்தீங்கன்னா அதுக்கு 1 கப் அளவுள்ள பனங்கருப்பட்டி தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. அது லைட்டாக கரையிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நல்லா சூடான பிறகு வடிகட்டி அந்த பாகை இதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காவை சர்க்கரையோடு சேர்த்து நல்லா பொடிச்சு வச்சுருந்தேன். அந்த தூள் எடுத்து 1 டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து விட்டு மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து கலந்து விடலாம். பனங்கருப்பட்டி தான் சேர்க்கணுன்றது கிடையாது, நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். மண்டை வெல்லத்தில் பாகு எப்படி எடுத்து ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது போல் மிதமான தீயில வச்சு நம்ம கலந்து விடும் பொழுது அந்த ஈரப்பதமெல்லாம் சுருங்கி இது போல் நமக்கு இனிப்பு அவல் ரெடியாகும். இந்த பதத்தில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்ககிட்ட எந்த பருப்பெல்லாம் இருக்கோ, காஞ்ச திராட்சை இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, நட்ஸ் இருக்குன்னா அதை கூட நீங்கள் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். சில ட்ரை நட்ஸ் எல்லாம் அப்படியே நீங்கள் வறுக்காமல் கூட சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம் தாங்க. இது போல் செஞ்சு கொடுக்கும் பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வெல்லத்தில் தூசே இருக்காது அப்படின்னு நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா இப்போ நம்ம எந்த ஸ்டேஜில் வெள்ளை பாகு சேர்த்தோமோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் தூள் பண்ண வெல்லத்தை சேர்த்து இலகலாக மாறும். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கெல்லாம் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக மாறி வந்துடும். கரெக்டான பக்குவம் பார்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுட சுட அதே சமயத்தில் சுவையான சூப்பரான இனிப்பு அவல் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான ஒரு நைவேத்தியம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெருமாளுக்கோ இல்லை வேறு எந்த கடவுளுக்கு செய்கிற மாதிரி இருந்தாலுமே இந்த அவல் ரெசிப்பியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்கும் ஒரு முக்கியமான நெய்வேத்தியம் இதுன்னு சொல்லலாம் நம்ம.
இப்போ நம்ம பார்க்க போகிறது சுவையான அதே சமயத்தில் சத்தான ஒரு லட்டு தாங்க. விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்திக்கெல்லாம் இந்த லட்டு ரொம்பவே ஸ்பெஷல். ஆனால் அக்கேஷனலாக மட்டும் செய்யாமல் பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும் பொழுதெல்லாம் இந்த லட்டு செஞ்சு கொடுங்க. அவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த லட்டு செய்யறதுக்கு முதல்ல அடிகனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிடுங்க. அதில் 1 கப் அளவுள்ள சிவப்பு கெட்டி அவல் சேர்க்கிறேன். சிவப்பு அவல் சேர்த்தா கூடுதல் சுவை, சத்து ரெண்டுமே. நம்மக்கிட்ட வெள்ளை அவல் தான் இருக்குதுன்னா நம்ம வெள்ளை அவல் கூட சேர்த்துக்கலாம். அதே போல் கெட்டி அவல் இல்லைன்னா மெல்லிசான அவலில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் இது போல் கலந்து கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் கரெக்டாக வறுபட்டு வரும். அப்படியே விட்டுட்டா ஒரு பக்கம் அப்படியே கருகி போயிடும், சுவை மாறிடும். அதனால கைவிடாமல் கலந்து கலந்து விடுங்க. 2-3 நிமிஷத்துக்கு இது அப்படியே கலந்து விடுங்க. அதுக்குள்ளர அவல் நல்லா முறுமுறுப்பாக மாறிடும். அவலை நல்லா சூடு ஏறிடும். அவலை கையில் தொட்டால் கை நல்லா அப்படியே சூடு உரைக்கணும், அந்த அளவு சூடு ஏறணுங்க. அப்படி சூடு ஏறின பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே கலந்து விடுங்க. நீங்கள் கடாயிலேயே வச்சுருக்க போகிறீங்க, இல்லை வறுக்கிற பாத்திரத்துலேயே வச்சுருக்க போகிறீங்கன்னா ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண பிறகு 2 நிமிஷத்துக்கு கலந்து விடணும். ஏன்னா சூடு அதிகமாக இருக்க அடிப்பக்கம் நல்லா செவந்து போயிடும். அதனால் அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இது போல் அவல் நல்லா ஆறி வரணும். ஆறின பிறகு அவலை நம்ம பவுடராக செய்ய போகிறோம். சூடோட மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கக்கூடாது. அதனால அவல் நல்லாவே ஆறட்டும். இப்போ அவலை நல்லா ஆற வச்சுருக்கேன். ஆறின பிறகு இந்த அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம புட்டுலாம் செய்வோம் இல்லைங்களா, புட்டுக்கு மாவு அரைப்போம். அது எந்த பதத்தில் இருக்கும்? சின்ன ரவை பதத்தில் இருக்கும். அது போல் அரைச்சி எடுத்துக்கணும். இதனுடைய வாசனைக்கு 4 ஏலக்காய் சேர்த்து இது போல் பொடிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நிறைய சேர்க்கணுங்கிறது கிடையாது. நான் இன்றைக்கி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்க்கிறேன். நெய் நல்லா உருகட்டும். நெய் உருகின பிறகு நம்மக்கிட்ட இருக்க ட்ரை நட்ஸு, ஃப்ரூட்ஸு இதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் எது வேணாலுமே சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்த உடனேயே நல்லா கலந்து கலந்து விடுங்க. அப்போ தான் நல்லா பொன்னிறமாக செவந்து வரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த முந்திரி பருப்பை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் இதோடையே சேர்த்து செய்யணுன்னா கூட செய்யலாம்.
ஆனால் நம்ம தனியாக வச்சுக்கிட்டா லட்டு பிடிக்கும் பொழுது வெளியில் தெரிகிற மாதிரி ஒவ்வொரு முந்திரி பருப்பை வச்சு அழுத்தி நம்ம லட்டு பிடிச்சா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நான் முழுசு முழுசாக இருக்க முந்திரி பருப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த சமயத்தில் 1/4 கப் அளவுள்ள டெசிகேட்டட் கோகனட் இதில் தான் சேர்க்குறேன். டெசிகேட்டட் கோகனட் சேர்க்கும் பொழுது அந்த சூட்டில் லைட்டாக இது கலந்து விட்டால் போதும். டெசிகேட்டட் கோகனட் சேர்த்து தான் செய்யணும்னு இல்லை. நம்ம முத்தின தேங்காவை வீட்டில் துருவி இதே போல் நெய்யில் வறுத்துக்கலாம். நெய்யில் வறுத்துட்டு நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை இதில் எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்த பிறகு இதுக்கு தேவையான அளவு இனிப்பு 3/4 கப்பு சேர்க்குறேன். நீங்கள் இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா 1 கப்பு வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்தது நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை நல்லா சுத்தமானதாக இருந்ததுன்னா டைரெக்டாக நீங்கள் இப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை வெல்லம் இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம். எதுலேயுமே தூசுலாம் இல்லாமல் இருந்ததுன்னா டைரெக்டாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தனியாக பாகு காய்ச்சி அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. பாகு பதம்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம சக்கரை பொங்கல் ரெசிபிலாம் செஞ்சுருப்போம். அதுக்கு எந்த அளவு திக்காக நம்ம பாகு எடுக்கிறோன்றதை பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது போல் பாகு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த நாட்டு சர்க்கரையை தான் சேர்த்தோம். அது நல்லா தூஸ்லாம் இல்லாமல் இருக்குங்கிறதுனால சேர்த்துட்டு இதே போல் கலந்து கலந்து விடுறோம். சில நாட்டு சர்க்கரையில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், அதே போல் வெல்லத்தில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா இந்த சூட்லேயே அது மெல்ட் ஆகி ஒன்றோட ஒன்று நல்லா நமக்கு ஒன்று பட்டு வந்துடும். இது பார்த்திங்கன்னா நான் பாரிஸ் நாட்டு சர்க்கரை வாங்கினேன். அது பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்கும், ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கும். அதில் ஈரத்தன்மை குறைவாக இருக்கிறதுனால இது சீக்கிரமாக இதோட ஒன்று பட்டு வராது. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் ஃபர்ஸ்டே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இதில் இதுவும் ஈரமாயிட்டு மெல்ட் ஆகி வருது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு லட்டுகளாக பிடிக்கும்பொழுது இலகலாக மாறிடும். அதனால இந்த சர்க்கரை இந்த அவல் பொடியோடு சேர்ந்து நல்லா கலந்து வரட்டும். எந்த அளவு ஃபுல்லாக கலந்து நம்ம எடுக்க முடியுமோ அந்த அளவு கலந்துட்டு அதுக்கப்புறமும் இது ஒன்றா மோஜ் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா ட்ரையாக இருந்ததுனால இதோட ஒன்று சேர்ந்து வரலை. நான் ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த சமயத்தில் கொஞ்சமாக தண்ணி, கிட்டத்தட்ட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கூட இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட போகிறோம். சேர்க்கும் போதே நிறைய சேர்த்துடாதீங்க. நீங்கள் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டு பாருங்கள், அப்படியே நமக்கு உருண்டு திரண்டு வரும். இது டைட்டான பதத்தில் இருக்கணும். நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு எல்லாமே இது நல்லா ஒன்று சேர்ந்து நமக்கு வந்துடும். தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தெளிச்சுக்கோங்க. ஸ்பூனில் எடுத்து கொஞ்சமாக விடுங்க. ஏன் சொல்கிறேன்னா தண்ணி அதிகமாக சேர்ந்துருச்சுன்னா அப்படியே இது அல்வா மாதிரி நமக்கு வந்துடும். நல்லா நமக்கு லட்டுகளாக பிடிக்க வராது. அதனால தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துகிட்டே இருக்கேன் பாருங்கள். 2 நிமிஷம் ஆன பிறகு இந்த அளவு நமக்கு கரெக்டாக இது ஒன்று சேர்ந்து வந்துருச்சு.
இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஏன்னா நம்மளோட கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கணும். அப்போ தானே நம்ம லட்டுகளாக பிடிக்க முடியும். இப்போ தொட்டால் ரொம்பவே சூடாக இருக்கும். அதனால் கலந்து கலந்து விட்டு ரெஸ்டில் விடுங்க. கை பொறுக்கிற அளவு சூடு வந்த பிறகு நம்ம லட்டுகளாக செஞ்சுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம தனியாக வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை இது பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன். ஏன்னா உருண்டைகள் பிடிக்கும்பொழுது நமக்கு வசதியாக இருக்குங்கிறதுனால. நமக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அந்த அளவு நீங்கள் இந்த கலவையை எடுத்துக்கோங்க. லட்டு ஒரே சைஸில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு குழிக்கரண்டியை மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு நம்ம இந்த கலவையை வச்சு அழுத்திட்டு அந்த கலவையை கைகளில் உருண்டைகளாக பிடிங்க. அப்படி பிடிக்கும் பொழுது எல்லா லட்டுகளுமே நமக்கு ஒரே சைஸில் கிடைக்கும். லட்டு பிடிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. அதுக்கப்புறம் ஷேப் பண்ணும்பொழுது இது போல் சூப்பராக லட்டு ரெடி ஆகிடும். நீங்கள் லூஸாக பிடிச்சிட்டிங்கன்னா லட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். இதில் குறைவான அளவு தான் நம்ம நெய் சேர்த்தோம். எந்த அளவு லட்டு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நெய்யெல்லாம் இதுலேருந்தே பிரிய ஆரம்பிச்சிருச்சு. பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்பொழுது இது போல் ஸ்நாக்ஸ் கொடுத்து பழகுங்க. அப்போ தான் அது அவங்களோட உடம்புக்கு நல்லது. இந்த லட்டை 10 நாள் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு சாப்பிடலாம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நம்ம இதை வேக வச்செல்லாம் செய்யலை, அதனால் கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், இந்த லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ நம்ம கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச அவலை வச்சு ஒரு payasam செய்ய போகிறோம். எல்லாரும் ஈஸியாக செய்கிற payasam தானே, இதில் என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிற இந்த மெத்தட் படி பக்குவம் மாறாமல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு எக்ஸலண்ட்டாக வரும். இந்த aval payasam செய்யறதுக்கு அடிகனமான ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கிற ஃப்ரெஷ்ஷான நெய்யாக சேர்த்துக்கோங்க. நம்மளோட payasam நல்ல மணமாக இருக்கிறதுக்கு இந்த நெய்யும் ஒரு முக்கிய காரணம். அதில் தேவையான அளவு முந்திரி பருப்பை சேர்த்து தீயை குறைச்சி வச்சு முந்திரி பருப்பை ப்ரௌன் கலரில் வறுத்துக்கலாம். ப்ரௌன் கலர்னால் டார்க் ப்ரௌன் கிடையாது, கோல்டன் கலரில் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது போல் ஒரு கலர் வரும் பொழுது நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா காய்ந்த திராட்சை இதில் சேர்த்துக்கோங்க. காய்ந்த திராட்சை இது போல் கலரில் இருக்கிறதும் சேர்த்துக்கலாம். கருப்பு நிறத்தில் இருக்கும், அது சேர்க்குற மாதிரி இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். திராட்சை சேர்த்த உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. கடாயில் இருக்க சூட்லேயே திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துடும். இப்போது இந்த திராட்சையும் முந்திரி பருப்பையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். எப்பொழுதுமே payasam செய்யும்பொழுது முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்தெடுத்துட்டு தனியாக லாஸ்ட்டில் தான் நான் சேர்ப்பேன். அப்போ தான் அந்த முறுமுறுப்பு தன்மையோடு அது நல்லா இருக்கும்.
இப்போ அதே கடாயில் அவல் சேர்த்துக்கலாம். சேர்க்கிற அவல் கெட்டியான அவல், அதாவது வெள்ளை நிறத்தில் இருக்க கெட்டி அவலாக இருந்தாலும் பரவாயில்லை, சிகப்பு அவலாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் சேர்க்குற அவல் நல்லா கெட்டியாக இருக்கிற அவலாக இருக்கணும். தட்டை அவல் சேர்க்கக்கூடாது. இந்த அவல் எவ்வளோ அளவுன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் நம்ம அளவு மெஷர் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கப்பில் இந்த அவலை அளந்து எடுத்திருக்கேன். ஆனால் வெயிட்டில் பார்த்தீங்கன்னா அது 100 கிராமை விட வெயிட் கம்மியாக தான் இருக்கும். அந்த மெஷர்மெண்ட் கப்போட அளவு தான் 100 கிராம். அவல் நல்லா நெய்யில் பொரிஞ்சிடுச்சு. இந்த சமயத்தில் நல்லா காய்ச்சின திக்கான பால் 600 ml இதில் நான் சேர்க்குறேன். நீங்கள் சேர்க்குற பால் நல்லா திக்காக இருக்கணும். இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. அவலை நெய்யில் எந்த அளவு வறுக்கிறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு payasam டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக payasam நீங்கள் செய்கிறத பார்த்துருப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவலை பாலில் அப்படியே வேக வச்சுட்டு payasam செய்வாங்க. அப்படி செய்யும் பொழுது சாதம் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எப்படி சாதம் வெந்ததுன்னா ஒரு சாஃப்டாக இருக்குமோ அது போல தான் இருக்கும் அவல். ஆனால் நெய்யில் அவலை நீங்கள் நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் பாலில் வேக வச்சு செய்யும் பொழுது இந்த பாயசத்தோட டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த பாயசத்தில் ஏதோ ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி அதனோட டேஸ்ட் நல்லா தூக்கலாக வரும். இது போல் அடி பிடிக்காமல் கலந்து கலந்து விட்டுக்கோங்க. மிதமான தீயில வச்சு நல்லா வேக வைங்க. நல்லா காய்ச்சின பாலாக இருந்ததுன்னா நமக்கு சீக்கிரமாகவே சுருங்கி இது போல் க்ரீமியான ஒரு பதத்துக்கு வந்துடும். இந்த பாயசத்தோட டேஸ்ட்டே நெய்யில் அவலை எந்த அளவு வறுக்கிறோம், பாலை எந்த அளவு சுருங்க காய்ச்சுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க. ரொம்ப டேஸ்டியான aval payasam வேணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த டிப்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை நம்மக்கிட்ட கொஞ்சம் தண்ணியான பால் தான் இருக்குது, சீக்கிரமாக நமக்கு payasam ரெடி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டென்ஸ்டு மில்க்கு கடையில் வாங்கிக்கோங்க. அந்த கண்டென்ஸ்டு மில்க்கு 50 ml அளவு இதில் சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும், ஒரு ரிச்சான டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம கண்டென்ஸ்டு மில்க் இல்லாமலேயே இந்த பாயசத்தை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போது இந்த பாயசத்துக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துட்ருக்கோம். இனிப்புக்கு நம்ம சேர்க்கறது கற்கண்டு. கற்கண்டை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக செஞ்சுட்டு அந்த பவுடரை தான் இதில் நம்ம சேர்க்குறோம். அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம்லேருந்து 150 கிராம் வரைக்கும் தேவைப்படும். சில பால் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அந்த சர்க்கரையோட அளவு வேறுபடும். சில பால் பார்த்திங்கன்னா இனிப்பு சுவை கம்மியாக தான் இருக்கும். அதே போல் கண்டென்ஸ்டு மில்க்கு நீங்கள் சேர்க்கும் பொழுது சர்க்கரையோட அளவை குறைச்சிக்கோங்க.
சாதாரணமாக சர்க்கரை சேர்த்து செய்யறதை விட இது போல் நம்ம கற்கண்டை பொடிச்சிட்டு சேர்த்திங்கன்னா பாயசத்தோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். இது போல் ஒரு பதத்தில் வர வரைக்கும் நம்ம சுருங்க காய்ச்சி எடுத்துக்கலாம். இது ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும் இதனோட கன்சிஸ்டன்சி. உங்களுக்கு டம்ளரில் ஊற்றி குடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 600 ml பாலுக்கு பதிலாக நீங்கள் 700 ml அளவுள்ள பால் சேர்த்துக்கலாம். இந்த அளவு சுருங்க விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இந்த பதம் கரெக்டாக இருந்தது. நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா முந்திரி திராட்சை, அதை இதில் சேர்த்துட்டேன். இதே பக்குவத்தில் இந்த பாயசத்தை நீங்கள் செஞ்சு சுவாமிக்கு படைச்சி பாருங்கள். இதை பிரசாதமாக சாப்பிட்ற எல்லாருமே உங்களை மனசார பாராட்டுவாங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.